sololeveling season 3ல நாலாவது தரமான சம்பவத்தை பார்க்கலாம். போன சம்பவத்துல நம்ம இக்ரிஸை தோக்கடிச்சதா நினைச்சிட்டு இருக்க நம்ம சாகே அதோட அங்கிருந்து கிளம்பாம நம்ம ஹீரோ கிட்ட, இங்க பாருங்க ஜின்வு, உங்ககிட்ட இதை விட பவர்ஃபுல்லான ஒரு சேடோ இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் அந்த ஜேஜு ஐஸ்லாண்ட்ல நடந்ததை வீடியோவா பார்த்துட்டேன். அதுல அங்க இருந்த எறும்பு உங்ககிட்ட தான் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை வர சொல்லுங்க, நான் அது கூட சண்டை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாகே சொல்ல, நம்ம ஹீரோ அதை கேட்டுட்டு, என்னது உனக்கு அது தெரியுமா, நீ உறுதியா தான் சொல்றியா, நான் அவனை வர வைக்கவா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு நம்ம சாகேவோ நான் உறுதியா தான் சொல்றேன், அவனை வர வைங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ ஜின்வுவோ அரைஸ் பெரு வெளியே வாடா அப்படி சொன்ன உடனே நம்ம பெரு அப்படி பயங்கரமா வந்து நிப்பா பாருங்க. பாக்குறதுக்கு சும்மா வேற லெவல்ல இருக்கும். அனிமையை விட மாங்காவில நம்ம பெருவோட அனிமேஷன் வேற லெவல்ல இருக்குங்க. யாருக்கெல்லாம் நம்ம பெருவை ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பிளாக் ஹார்ட்டினை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா நம்ம பெரு சாகை கூட சண்டை போடுறதுக்கு அங்க போகும்போது நம்ம ஹீரோ பெருவை நிப்பாட்டிட்டு, பெரு சாகைக்கு எந்த அடியுமே படக்கூடாது, அவளுக்கு காயமே இல்லாம தோக்கடி அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு பெருவோ சரிங்க வாத்தியாரே, நீங்க சொல்ற மாதிரி செய்யற வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கத்துவான் பாருங்க. கத்துன கத்துன அந்த லைட் எல்லாம் வெடிச்சு சதறும். அதை பார்த்துட்டு சாகேவோ இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான மான்ஸ்டர் கூடயா ஜினு சண்டை போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க நம்ம பெரு அவன் கையில அந்த நகத்தெல்லாம் பயங்கரமா வச்சு நிப்பான் பாருங்க. அப்ப நம்ம ஹீரோ பெருவை பார்த்துட்டு, டே பெரு, நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவளுக்கு காய எதுவுமே ஆகக்கூடாது அப்படி சொல்ல, அதை கேட்டுட்டு நம்ம பெருவோ சரிங்க வாத்தியாரே, மறந்த வாத்தியாரே, சாரி வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஸ்பீடா போய் நம்ம சாகே பின்னாடி டக்குன்னு போய் நிப்பான் பாருங்க. அதை பார்த்துட்டு சாகேக்கோ இவ்வளவு ஸ்பீடா, இவன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்வாடை வச்சு திரும்பிட்டு அட்டாக் பண்ணுவாங்க பாருங்க. அவங்களும் மாத்தி மாத்தி வேகமா அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம பெருவோ அசால்ட்டா அது எல்லாத்தையுமே டாஜ் பண்ணிட்டே இருப்பான். அதை பார்த்துட்டு சாகேவோ என்னது இது, இவன் காலை கூட நகட்டாம நின்ன இடத்துல இருந்துட்டே டாஜ் பண்ணிட்டு இருக்கானா, இவன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிட்டே இருக்க டக்குன்னு அந்த ஸ்வாடை ஒரு கையில அப்படி பிடிப்பான் பாருங்க. பிடிச்சிட்டு அப்படி கத்துவான் பாருங்க. கத்துன கத்துல நம்ம சாகை அரை கிலோமீட்டர் தள்ளி போய் நிப்பாங்க. நம்ம ஹீரோ ஜின்வு அதை பார்த்துட்டு சாகை எப்படி பண்ணிட்டு இருக்கா, பெருவோட பவர் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கும்னு அவளுக்கு தெரியாதா, சாகையோட பவருக்கு முன்னாடி பெருவோட பவர் வேற லெவல்ல இருக்கும், இது தெரியாம எப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது பெரு வேகமா பறந்து போய் அட்டாக் பண்ணுவான் பாருங்க. சாகை அப்படியே டாஜ் பண்ணி தப்பிச்சு போயிருவாங்க. அங்க நம்ம பெரு அடிச்ச அடியில அப்படியே அந்த இடத்துல ஓட்டெல்லாம் விழும், அந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும் நகம். அப்புறமா பார்த்தா நம்ம ஹீரோனி சாகேவோ அவங்களோட அந்த ஸ்வாட் டான்ஸ் பவர் யூஸ் பண்ணி ஓங்கி அந்த ஸ்வாட வச்சு அடிப்பாங்க பாருங்க. அந்த ஸ்வாட் சும்மா ரெண்டு துண்டா உடஞ்சு போயிரும். அப்புறமா அவங்க உடஞ்ச துண்டை வச்சுட்டு அதுல லைட்னிங் மேஜிக் யூஸ் பண்ணி ஓங்கி குத்துவாங்க பாருங்க நம்ம பெருவை. அதை பார்த்து நம்ம ஹீரோவோ இல்ல அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு கத்திட்டு இருப்பான். பார்த்தா அந்த ஸ்வாடை வச்சு பெருவை குத்திடுவாங்க. குத்துன உடனே நம்ம பெரு கண்ட்ரோல் இழந்து கத்திட்டு கண்ணெல்லாம் அப்படி சவப்பாயிரும். இந்த பொண்ணு தான் எனக்கு எனிமி, இவனை நான் கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கொல்ல போவான் பாருங்க. சாகைக்கு என்ன பண்றதுனே தெரியாது. நம்ம ஹீரோ நிப்பாட்றா அப்படின்னு கத்தி அவன் நிப்பாட்ட மாட்டானா. டக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல பயங்கர புழுதிலாம் கிளம்பி வேற லெவல் அட்டாக் விழுந்துரும். என்னாச்சு நம்ம சாகைக்கு அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ குறுக்க போய் அந்த பெருவோட கையை பிடிச்சிட்டு, டேய் உன்னை நிப்பாட்ட சொன்னடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்டைலா சொல்லுவார் பாருங்க. வேற லெவல்ல இருக்கும். நம்ம ஹீரோ மட்டும் குறுக்க போலனா சாகையோட கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும். நம்ம பேர் அப்படியே சுய நமக்கு வந்துட்டு வாத்தியாரே வாத்தியாரே என்ன மன்னிச்சிருங்க வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பான். நம்ம ஹீரோ சாகை கிட்ட நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்க சாகையும் வெக்கத்தை விட்டுட்டு ஆமாங்க நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுல இருந்து தாங்க நம்ம ஹீரோ ஹீரோனி லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. யாருக்கெல்லாம் நம்ம ஹீரோ ஹீரோனி ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்கோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க.